செங்கம் பகுதியில் ஓட்டை உடைசல் பேருந்தில் கசியும் மழைநீரில் பயணிகள் நனைந்தபடி செல்லும் அவலநிலைக்கு தீர்வு எப்போது கிடைக்கும் என பல்வேறு தரப்பினர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்திலிருந்து மேல் பள்ளிப்பட்டு ரவுந்தவாடி நீப்பத்துறை இளங்குனி வழியாக செல்லும் அரசு பேருந்து மழை வரும் காலங்களில் பேருந்துக்குள் மழைநீர் கசிவதால் அதில் பயணம் செய்யும் மாணவர்கள், பொதுமக்கள் நனைந்தபடியே பயணம் செய்யும் அவல நிலையால் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். இது சம்பந்தமாக செங்கம் பனிமலையில் ஒவ்வொரு முறையும் மழை வரும்போது பொதுமக்கள் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தனப் போக்கில் செயல்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். எனவே இனிவரும் காலங்களில் இந்த வழித்தடங்கள் மழை நீர் கசியாமல் புதிய பேருந்து இயக்கப்பட வேண்டும் என்று மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.